நல்லபடியா ஒப்படைச்சிடுறேன்.
எனக்கு பிடிக்காத துளசியை பழி வாங்கணும் தான் நான் உங்க கூட கூட்டு சேர்ந்து துளசியை உங்க திட்டத்துல சிக்க வச்சேன். இதுல என் புருஷனுக்கு ஏதாவது
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா கைது. வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் ஏழாம் நாள் விவாதம் இன்று. வருடத்தின் இதுவரையிலான காலப்பகுதியில் ஐம்பத்து நான்கு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான அபராத தொகை அறவீடு. நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவிப்பு. கடன் மறுசீரமைப்பின் கடன் வழங்குனரின் உடன்படிக்கைக்கான நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் நடவடிக்கை இறுதிக்கட்டத்தில். அமெரிக்காவுடனான எவ்வித போருக்கும் தயார், சீனா அறிவிப்பு. அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா கைது செய்யப்பட்டுள்ளார்.
பத்தரமுல்ல பகுதியில் உள்ள அவரின் இல்லத்தில் வைத்து குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். முன்னாள் அமைச்சருடன் மற்றும் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
வரவு செலவு திட்டம் மீதான குழுநிலை விவாதத்தின் ஏழாம் நாள் விவாதம் இன்று இடம்பெறவுள்ளது. பாராளுமன்றம் இன்று காலை ஒன்பது முப்பதுக்கு சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் கூடவுள்ளது. சுகாதாரம் மற்றும் ஊடக அமைச்சின் செலவினங்கள் தொடர்பில் இன்று விவாதிக்கப்படவுள்ளது. கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல், கடற்றொழில், நீரியல் வழங்கல், கடல் வழங்கல் அமைச்சுக்கான செலவினங்கள் தொடர்பில் நேற்றைய சபை அமர்வில் விவாதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக தற்போது வரை மூன்று அரசியல் கட்சிகள் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. பத்தொன்பது சுயேட்சை குழுக்களும் கட்டுப்பணம் செலுத்தியுள்ளதாக ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது.
கண்டி, கொழும்பு, கம்பஹா, ரத்தனபுரி, அம்பாறை மாவட்டங்களில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் செயற்பாடுகள் நேற்று முன்தினம் ஆரம்பமான நிலையில் மார்ச் பத்தொன்பதாம் தேதி நிறைவடைய உள்ளது. எனினும் எட்டு, ஒன்பது, பதிமூன்று, பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் கட்டுப்பணம் ஏற்றுக்கொள்ளப்படாது என தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் பதினேழாம் தேதி வேட்புமனு தாக்கல் செய்யப்படும். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தபால் மூலம் வாக்களிக்க தகுதியுள்ளவர்களிடம் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் பனிரெண்டாம் தேதி நள்ளிரவுடன் நிறைவடைவதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. முறையாக பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்களை எதிர்வரும் பனிரெண்டாம் தேதிக்கு முன்னர் மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகங்களில் சமர்ப்பிக்க வேண்டும் என ஆணைக்குழு அறிவித்துள்ளது. தபால் மூலம் வாக்களிக்க தகுதி பெற்றவர்களிடமிருந்து விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்வதற்கான காலம் நீடிக்கப்படாது எனவும் அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தபால் மூலம் வாக்களிப்பதற்கான விண்ணப்ப படிவங்களை தேர்தல் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்தில் பெற்றுக்கொள்ள முடியும்.
இலங்கையின் கடன் மறுசீரமைப்பு தொடர்பான உத்தியோகபூர்வ கடன் வழங்குனரின் உடன்படிக்கைக்கான நிபந்தனைகளை பூர்த்தி செய்யும் நடவடிக்கை இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது.
இது தொடர்பான கலந்துரையாடல் அண்மையில் நடைபெற்றது. கடன் வழங்குனர் குழு பல உறுப்பு நாடுகளுடன் ஆன்லைன் மூலம் இந்த கலந்துரையாடலில் ஈடுபட்டது. உத்தியோகபூர்வ கடன் வழங்குனரின் உடன்படிக்கை தொடர்பான நிபந்தனைகளை விரைவாக நிறைவேற்றுவதற்கு அரசாங்கம் திட்டங்களை வகுத்துள்ளதாக நிதி மற்றும் திட்டமிடல் அமைச்சு தெரிவித்துள்ளது. உத்தியோகபூர்வ கடன் வழங்குனர் குழு பதினேழு நாடுகளை கொண்டுள்ளது. அந்த நாடுகளுடன் தனித்தனியாக ஒப்பந்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றன.
வருடத்தின் இதுவரையிலான காலத்துக்குள் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்புகளின் மூலம் ஐம்பத்து நான்கு மில்லியன் ரூபாவுக்கும் அதிகமான அபராதம் அறவிடப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதுவரையிலான காலப்பகுதிக்குள் மூவாயிரத்து ஐநூற்றி இருபத்தொரு சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அரிசி தொடர்பிலேயே அதிகளவான சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபையின் சுற்றி வளைப்பு பிரிவின் பணிப்பாளர் அசைல பண்டார தெரிவித்தார். கட்டுப்பாட்டு விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த குற்றச்சாட்டில் நானூற்று முப்பத்து நான்கு விற்பனை நிலையங்கள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. விலைகளை காட்சிப்படுத்தாமை தொடர்பில் எண்ணூற்று எழுபத்தொன்றுக்கும் அதிகமான கடைகள் மீது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இதேவேளை காலியில் உள்ள களஞ்சிய சாலையொன்றில் சட்டவிரோதமான முறையில் அதிக விலைக்கு விற்பனை செய்வதற்கு தயாராகவிருந்ததாக சந்தேகிக்கப்படும் கீரி சம்பா அரிசி தொகையை காலி மாவட்ட நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகள் நேற்று பறிமுதல் செய்தனர். காலி மாவட்ட நுகர்வோர் விவகார அதிகார சபையின் அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் இந்த சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதன்போது ஐந்து கிலோகிராம் எடையுள்ள ஐம்பத்தி ஐந்து கீரி சம்பா அரிசி பொதிகள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்யும் விற்பனையாளர்களை கண்டறியும் நோக்கில் நுவரெலியாவில் நுகர்வோர் விவகார அதிகார சபையினரால் சோதனை நடவடிக்கை நேற்று முன்னெடுக்கப்பட்டது. இதன்போது அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்த மற்றும் விலைப்பட்டியல் காட்சிப்படுத்தாத விற்பனையாளர்கள் மீது நுகர்வோர் விவகார அதிகார சபையினரால் நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். விஞ்ஞான ரீதியான மற்றும் தேவைகளை பகுப்பாய்வு செய்யாது இந்தியாவிலிருந்து பஸ்களை கொள்வனவு செய்வதன் காரணமாக மூவாயிரத்து பத்து மில்லியன் ரூபாய் மேலதிகமாக செலுத்த வேண்டியுள்ளமை தெரியவந்துள்ளது.
கணக்காய்வாளர் நாயகம் திணைக்களத்தினால் வெளியிடப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுக்கான வருடாந்த கணக்காய்வு அறிக்கையில் இந்த விடயம் தெரிய வந்துள்ளது. இந்திய கடன் திட்டத்தின் கீழ் இருபது மில்லியன் அமெரிக்க டாலர்களுக்கு இந்த பஸ்கள் கொள்வனவு செய்யப்பட்டுள்ளன. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் அமைச்சரவை வழங்கிய அனுமதிக்கமைய ஐம்பத்து நான்கு இருக்கைகள் மற்றும் தலா முப்பத்தைந்து இருக்கைகள் கொண்ட ஐநூறு பஸ்களை கொள்வனவு செய்வதற்கான கொள்முதல் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டன. எனினும் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் அரசாங்கம் மேற்கொண்ட புதிய கொள்கைக்கமைய இதற்கு பதிலாக அறுநூறு பஸ்களை கொள்வனவு செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. இவற்றுள் நாற்பத்தைந்து இருக்கைகள் மற்றும் முப்பத்தைந்து இருக்கைகளை கொண்ட பஸ்களை கொள்வனவு செய்யப்படவிருந்தன. இதற்கிணங்க திட்டமிடப்பட்டதை விட மேலதிகமாக நூறு பஸ்களை கொள்வனவு செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருந்தன. எனினும் இந்த அனைத்து கொள்முதல் நடவடிக்கைகளை தவிர அமைச்சரவையின் ஒப்புதலுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஐநூறு புதிய பஸ்கள் கொள்வனவு செய்யப்பட்டன. முப்பத்தி இரண்டு இருக்கைகளை கொண்ட பஸ் ஒன்று இருபத்தாறாயிரத்து அறுநூற்று அறுபத்தி இரண்டு தசம் ஐம்பது அமெரிக்க டாலருக்கு கொள்வனவு செய்யப்பட்டது. இதற்கிணங்க ஐநூறு பஸ்களும் ஒரு கோடியே முப்பத்து மூன்று லட்சத்து பதினோராயிரத்து இருநூற்று ஐம்பது அமெரிக்க டாலருக்கு கொள்வனவு செய்யப்பட்டுள்ளது. இலங்கை ரூபா பெறுமதியில் பஸ் ஒன்றும் பதினொன்று தசம் இரண்டு மில்லியன் ரூபாவாகும் என கணக்காய்வு அறிக்கை தெரிவிக்கின்றது. இது இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கொள்முதல் செயல்முறையின் அடிப்படையில் கொள்வனவு செய்ய திட்டமிடப்பட்ட பஸ் ஒன்றுக்கான விலையை விட ஆறு தசம் இரண்டு மில்லியன் ரூபாய் அதிகமாகும்.
அமெரிக்காவுடனான எவ்வித போருக்கும் தாம் தயார், சீனா அறிவிப்பு. வெளிநாட்டு நிதியுதவிகளுக்காக வழங்கப்படவிருந்த இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை நிறுத்த அமெரிக்க உயர்நீதிமன்றம் மறுப்பு. யுக்ரைனுடனான அமெரிக்க புலனாய்வு தகவல்களை நிறுத்தியது அமெரிக்கா. இவை உள்ளிட்ட சர்வதேச செய்திகளின் தொகுப்பு அடுத்து.
China is warning it's ready for any type of war with the U S.
அமெரிக்காவுடனான எவ்வித போருக்கும் தாம் தயாராக இருப்பதாக சீனா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவால் சீனாவுக்கு விதிக்கப்பட்டுள்ள வர்த்தக கட்டுப்பாடுகளுக்கும் வரி விதிப்புகளுக்கும் பதிலடி கொடுக்கும் வகையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. வரி விதிப்பு மூலமாகவோ வர்த்தக போர் மூலமாகவோ அல்லது எவ்வித போர் மூலமாகவோ அதற்கெதிராக இறுதி வரை போராட தாம் தயாராக உள்ளதாக அமெரிக்காவின் வாஷிங்டனில் உள்ள சீன தூதரகம் குறிப்பிட்டுள்ளது.
மேலும் சீனாவும் அமெரிக்க இறக்குமதிகளுக்கு பத்து முதல் பதினைந்து வீத வரி விதிப்பதாக நேற்று அறிவித்தது. இதனிடையே சீனாவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் பாதுகாப்பு செலவினங்களுக்கான நிதியை ஏழு தசம் இரண்டு வீதமாக அதிகரித்துள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
Will impact one point four.
வெளிநாட்டு நிதி உதவிகளுக்காக வழங்கப்படவிருந்த இரண்டு பில்லியன் அமெரிக்க டாலர்களை நிறுத்த அமெரிக்க அரசாங்கம் விடுத்த கோரிக்கையை அந்நாட்டு உயர்நீதிமன்றம் நிராகரித்துள்ளது. வெளிநாட்டு உதவி அமைப்புகளினால் ஏனைய நாடுகளின் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்ட செயற்பாடுகளுக்கான நிதியை நிறுத்துவதற்கே இவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய யுஎஸ்ஐடினால் உரிய தரப்பினருக்கு வழங்க வேண்டிய நிதியை விடுவிக்குமாறு நீதிமன்றத்தினால் உத்தரவிடப்பட்டுள்ளது. டொனால்டு ட்ரம்ப் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதன் பின்னர் பல நிதியுதவிகளை நிறுத்தியதுடன் யுஎஸ்ஐ நிறுவன ஊழியர்களுக்கு கட்டாய விடுமுறை வழங்கப்பட்டது. மேலும் பல பணியாளர்களும் நீக்கப்பட்டனர். இதனூடாக உயிர்காக்கும் பல்வேறு செயற்பாடுகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக பல்வேறு அமைப்புகள் சுட்டிக்காட்டியிருந்தன. இதனால் கடந்த பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதிக்கு முன்னர் முன்னெடுக்கப்பட்ட உதவி திட்டங்களுக்கான நிதியினை விடுவிக்குமாறு அமெரிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. மேலும் இந்த உத்தரவுக்கு எதிராக அமெரிக்க நிர்வாகம் உயர்நீதிமன்றத்தில் மேன்முறையீடு செய்துள்ளது.
John Ratcliffe has confirmed.
யுக்ரைனுக்கான அமெரிக்க ஆதரவின் எதிர்காலம் மேலும் சந்தேகத்துக்குரியதாக மாறிவரும் நிலையில் யுக்ரைனுடனான புலனாய்வு தகவல் பரிமாற்றத்தை அமெரிக்கா நிறுத்தியுள்ளது. ட்ரம்ப் நிர்வாகம் யுக்ரைனுடனான அனைத்து அம்சங்களையும் இடைநிறுத்தி மறுபரிசீலனை செய்து வருவதாக அமெரிக்க அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் அடுத்த வாரம் பாரிஸில் ஐரோப்பிய ராணுவ தலைவர்களின் கூட்டத்தை அறிவித்துள்ளார். இதன்போது அமெரிக்காவின் உதவியின்றி முன்னேற பிரான்ஸ் தயாராக இருக்க வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். யுக்ரைன் மற்றும் பிற நாடுகளுடன் இணைந்து பிரான்ஸ் ஒரு நீடித்த அமைதி திட்டத்தை தயாரித்துள்ளதாகவும் அவர் கூறினார். நூற்றி நாற்பத்தி ஆறாவது நீல வர்ணங்களின் சமர் என்று அழைக்கப்படும் கொழும்பு ராயல் மற்றும் கல்கிசை சென்ட் தோமஸ் கல்லூரிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் தொடர் இன்று ஆரம்பமாக உள்ளது.
கொழும்பு எஸ் எஸ் சி மைதானத்தில் மூன்று நாட்களுக்கு போட்டி நடைபெறவுள்ளது. இதுவரை நடைபெற்ற போட்டிகளின் அடிப்படையில் முப்பத்து ஆறு போட்டிகளில் கொழும்பு ராயல் கல்லூரியும் முப்பத்தைந்து போட்டிகளில் கல்கிசை சென்ட் தோமஸ் கல்லூரியும் வெற்றி பெற்றுள்ளன. இம்முறை கல்கிசை சென்ட் தோமஸ் கல்லூரிக்கு கவிந்து டயஸும் ராயல் கல்லூரிக்கு ரமீரு பெரேராவும் தலைமை தாங்கவுள்ளனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மலர்ந்திருக்கும் இந்த நாள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.